லெவல் அப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதை மனமகிழ்வோடு பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன். அதே வேளையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயனுறும் வகையில் திட்டத்தை விரிவுபடுத்தவும் அரசு ஆலோசிக்க வேண்டியது. 2, உரங்களை மொத்தமாக சேகரித்து தன்னகத்தே விவசாயிகளில் சிலர் குவித்து வைத்துக் கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளது. உரத்தட்டுப்பாடு என்று சொல்லி உரங்களை முன்னரே வாங்கி குவிப்பது வேறொரு அபாயத்துக்கே வழிவகுக்கும். இப்படியான சூழல் உருவாகி இருப்பதை அரசு விரைந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்துகிறேன். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைப்பார். திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இப்போது குறுவை பருவ நெல் சாகுபடி காலம் என்பதால் 5 லட்சத்துக்கு மேலான ஏக்கர்களில் சாகுபடி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உரத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற தகவல் வேகமாக பரவியுள்ளது. தேவையான உரங்கள் வழங்கப்படும் என்று நடுவண் அரசு உறுதி அளித்துள்ள போதிலும் பயிர் சாகுபடி தொடங்குவதற்கு முன்பாகவே விவசாயிகள் உரங்களை மொத்தமாக வாங்கி குவித்து வருவதாக தெரிகிறது. இதிலே அரசு கவனம் செலுத்த.
மூணாவது, மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. சாலை பராமரிப்பு என்பது படு மோசமான நிலையில் இப்போதும் இருப்பது விபத்துகளுக்கு வழிவகுக்கும். குண்டும் குழியுமான சாலைகளில் தேங்கி நிற்கக்கூடிய மழை வெள்ள நீரை விபத்துக்கு மழை வெள்ள நீரே விபத்துக்கு முக்கிய காரணியாக அமைந்துவிடக்கூடும். தலைநகர் சென்னை தான் மற்ற நகரங்கள் பெருநகரங்களை விட மோசமான சாலைகளை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கொல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற நகரங்களோடு நெரிசலில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற சென்னைக்கு மோசமான சாலை அமைப்பு காரணத்தால் விபத்தில் அனைத்து நகரங்களையும் போட்டிக்களத்தில் பின்னே தள்ளிவிடும் அபாயம் இருக்கிறது. நாடு முழுவதும் நடக்கிற மெட்ரோ ரயில் பணிகள், மேம்பால பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் காரணமாக நெடுஞ்சாலைகள் அனைத்துமே தங்கள் அடையாளத்தை இழந்திருக்கிறதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். மழைக்காலமான தற்போது இன்னும் சிக்கலான சூழலை பொது போக்குவரத்து உண்டாக்கிவிடக்கூடாது. சாலைகளில் குவிக்கப்படும் மின்சார வாரிய கேபிள் கூடைகள் மற்றும் கட்டுமான பணிகளின் மிச்சங்கள் மற்றும் இரும்பு துண்டுகள் உடனுக்குடன் அகற்றிடவும், குண்டும் குழியுமான சாலைகளை ஒட்டு வேலை செய்யாமல் முழுமையாக அமைக்கவும், அதன் மூலம் விபத்தில்லா மெட்ரோ சென்னையை உருவாக்கவும் அரசை வலியுறுத்துகிறேன். அரசு பள்ளிகளில் ஆங்கில திறனை வளர்க்க லெவலப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதை மனமகிழ்வோடு பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன். அதே வேளையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயனுறும் வகையில் திட்டத்தை விரிவுபடுத்தவும் அரசு ஆலோசிக்க வேண்டுகிறது. 2. உரங்களை மொத்தமாக சேகரித்து தன்னகத்தே விவசாயிகளில் சிலர் குவித்து வைத்துக் கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளது. உரத்தட்டுப்பாடு என்று சொல்லி உரங்களை முன்னரே வாங்கி குவிப்பது வேறொரு அபாயத்துக்கே வழிவகுக்கும். இப்படியான சூழல் உருவாகி இருப்பதை அரசு விரைந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்துகிறேன். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைப்பார். திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இப்போது குறுவை பருவ நெல் சாகுபடி காலம் என்பதால் 5 லட்சத்துக்கு மேலான ஏக்கர்களில் சாகுபடி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உரத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற தகவல் வேகமாக பரவியுள்ளது. தேவையான உரங்கள் வழங்கப்படும் என்று நடுவண் அரசு உறுதி அளித்துள்ள போதிலும் பயிர் சாகுபடி தொடங்குவதற்கு முன்பாகவே விவசாயிகள் உரங்களை மொத்தமாக வாங்கி குவித்து வருவதாக தெரிகிறது. இதிலே அரசு கவனம் செலுத்த வேண்டும். மூணாவது, மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. சாலை பராமரிப்பு என்பது படு மோசமான நிலையில் இப்போதும் இருப்பது விபத்துகளுக்கு வழிவகுக்கும். குண்டும் குழியுமான சாலைகளில் தேங்கி நிற்கக்கூடிய மழை வெள்ள நீரை விபத்துக்கு மழை வெள்ள நீரே விபத்துக்கு முக்கிய காரணியாக அமைந்துவிடக்கூடும். தலைநகர் சென்னை தான் மற்ற நகரங்கள் பெருநகரங்களை விட மோசமான சாலைகளை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கொல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற நகரங்களோடு நெரிசலில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற சென்னைக்கு மோசமான சாலை அமைப்பு காரணத்தால் விபத்தில் அனைத்து நகரங்களையும் போட்டிக்களத்தில் பின்னே தள்ளிவிடும் அபாயம் இருக்கிறது. நாடு முழுவதும் நடக்கிற மெட்ரோ ரயில் பணிகள், மேம்பால பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் காரணமாக நெடுஞ்சாலைகள் அனைத்துமே தங்கள் அடையாளத்தை இழந்திருக்கிறதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். மழைக்காலமான தற்போது இன்னும் சிக்கலான சூழலை பொது போக்குவரத்து உண்டாக்கிவிடக்கூடாது. சாலைகளில் குவிக்கப்படும் மின்சார வாரிய கேபிள் கூடைகள் மற்றும் கட்டுமான பணிகளின் மிச்சங்கள் மற்றும் இரும்பு துண்டுகள் உடனுக்குடன் அகற்றிடவும், குண்டும் குழியுமான சாலைகளை ஒட்டு வேலை செய்யாமல் முழுமையாக அமைக்கவும், அதன் மூலம் விபத்தில்லா மெட்ரோ சென்னையை உருவாக்கவும் அரசை வலியுறுத்துகிறேன். அரசு பள்ளிகளில் ஆங்கில திறனை வளர்க்க லெவலப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதை மனமகிழ்வோடு பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன். அதே வேளையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயனுறும் வகையில் திட்டத்தை விரிவுபடுத்தவும் அரசு ஆலோசிக்க வேண்டியது. 2. உரங்களை மொத்தமாக சேகரித்து தன்னகத்தே விவசாயிகளில் சிலர் குவித்து வைத்துக் கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளது. உரத்தட்டுப்பாடு என்று சொல்லி உரங்களை முன்னரே வாங்கி குவிப்பது வேறொரு அபாயத்துக்கே வழிவகுக்கும். இப்படியான சூழல் உருவாகி இருப்பதை அரசு விரைந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்துகிறேன். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைப்பார். திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இப்போது குறுவை பருவ நெல் சாகுபடி காலம் என்பதால் 5 லட்சத்துக்கு மேலான ஏக்கர்களில் சாகுபடி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உரத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற தகவல் வேகமாக பரவியுள்ளது. தேவையான உரங்கள் வழங்கப்படும் என்று நடுவண் அரசு உறுதி அளித்துள்ள போதிலும் பயிர் சாகுபடி தொடங்குவதற்கு முன்பாகவே விவசாயிகள் உரங்களை மொத்தமாக வாங்கி குவித்து வருவதாக தெரிகிறது. இதிலே அரசு கவனம் செலுத்த வேண்டும். மூணாவது, மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. சாலை பராமரிப்பு என்பது படு மோசமான நிலையில் இப்போதும் இருப்பது விபத்துகளுக்கு வழிவகுக்கும். குண்டும் குழியுமான சாலைகளில் தேங்கி நிற்கக்கூடிய மழை வெள்ள நீரை விபத்துக்கு மழை வெள்ள நீரே விபத்துக்கு முக்கிய காரணியாக அமைந்துவிடக்கூடும். தலைநகர் சென்னை தான் மற்ற நகரங்கள் பெருநகரங்களை விட மோசமான சாலைகளை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கொல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற நகரங்களோடு நெரிசலில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற சென்னைக்கு மோசமான சாலை அமைப்பு காரணத்தால் விபத்தில் அனைத்து நகரங்களையும் போட்டிக்களத்தில் பின்னே தள்ளிவிடும் அபாயம் இருக்கிறது.
நாடு முழுவதும் நடக்கிற மெட்ரோ ரயில் பணிகள், மேம்பால பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் காரணமாக நெடுஞ்சாலைகள் அனைத்துமே தங்கள் அடையாளத்தை இழந்திருக்கிறதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். மழைக்காலமான தற்போது இன்னும் சிக்கலான சூழலை பொது போக்குவரத்து உண்டாக்கிவிடக்கூடாது. சாலைகளில் குவிக்கப்படும் மின்சார வாரிய கேபிள் கூடைகள் மற்றும் கட்டுமான பணிகளின் மிச்சங்கள் மற்றும் இரும்பு துண்டுகள் உடனுக்குடன் அகற்றிடவும், குண்டும் குழியுமான சாலைகளை ஒட்டு வேலை செய்யாமல் முழுமையாக அமைக்கவும், அதன் மூலம் விபத்தில்லா மெட்ரோ சென்னையை உருவாக்கவும் அரசை வலியுறுத்துகிறேன். அரசு பள்ளிகளில் ஆங்கில திறனை வளர்க்க லெவலப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதை மனமகிழ்வோடு பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன். அதே வேளையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயனுறும் வகையில் திட்டத்தை விரிவுபடுத்தவும் அரசு ஆலோசிக்க வேண்டியது. 2. உரங்களை மொத்தமாக சேகரித்து தன்னகத்தே விவசாயிகளில் சிலர் குவித்து வைத்துக் கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளது. உரத்தட்டுப்பாடு என்று சொல்லி உரங்களை முன்னரே வாங்கி குவிப்பது வேறொரு அபாயத்துக்கே வழிவகுக்கும். இப்படியான சூழல் உருவாகி இருப்பதை அரசு விரைந்து கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதற்காக உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்துகிறேன். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைப்பார். திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இப்போது குறுவை பருவ நெல் சாகுபடி காலம் என்பதால் 5 லட்சத்துக்கு மேலான ஏக்கர்களில் சாகுபடி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உரத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற தகவல் வேகமாக பரவியுள்ளது. தேவையான உரங்கள் வழங்கப்படும் என்று நடுவண் அரசு உறுதியளித்துள்ள போதிலும் பயிர் சாகுபடி தொடங்குவதற்கு முன்பாகவே விவசாயிகள் உரங்களை மொத்தமாக வாங்கி குவித்து வருவதாக தெரிகிறது. இதிலே அரசு கவனம் செலுத்த வேண்டும். மூணாவது, மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. சாலை பராமரிப்பு என்பது படு மோசமான நிலையில் இப்போதும் இருப்பது விபத்துகளுக்கு வழிவகுக்கும். குண்டும் குழியுமான சாலைகளில் தேங்கி நிற்கக்கூடிய மழை வெள்ள நீரை விபத்துக்கு மழை வெள்ள நீரே விபத்துக்கு முக்கிய காரணியாக அமைந்துவிடக்கூடும். தலைநகர் சென்னைதான் மற்ற நகரங்கள் பெருநகரங்களை விட மோசமான சாலைகளை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கொல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற நகரங்களோடு நெரிசலில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற சென்னைக்கு மோசமான சாலை அமைப்பு காரணத்தால் விபத்தில் அனைத்து நகரங்களையும் போட்டிக்களத்தில் பின்னே தள்ளிவிடும் அபாயம் இருக்கிறது. நாடு முழுவதும் நடக்கிற மெட்ரோ ரயில் பணிகள், மேம்பால பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் காரணமாக நெடுஞ்சாலைகள் அனைத்துமே தங்கள் அடையாளத்தை இழந்திருக்கிறதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். மழைக்காலமான தற்போது இன்னும் சிக்கலான சூழலை பொது போக்குவரத்து உண்டாக்கிவிடக்கூடாது. சாலைகளில் குவிக்கப்படும் மின்சார வாரிய கேபிள் கூடைகள் மற்றும் கட்டுமான பணிகளின் மிச்சங்கள் மற்றும் இரும்பு துண்டுகள் உடனுக்குடன் அகற்றிடவும், குண்டும் குழியுமான சாலைகளை ஒட்டு வேலை செய்யாமல் முழுமையாக அமைக்கவும், அதன் மூலம் விபத்தில்லா மெட்ரோ சென்னையை உருவாக்கவும் அரசை வலியுறுத்துகிறேன். அரசு பள்ளிகளில் ஆங்கில திறனை வளர்க்க லெவலப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதை மனமகிழ்வோடு பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன். அதே வேளையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயனுறும் வகையில் திட்டத்தை விரிவுபடுத்தவும் அரசு ஆலோசிக்க வேண்டியது. 2. உரங்களை மொத்தமாக சேகரித்து தன்னகத்தே விவசாயிகளில் சிலர் குவித்து வைத்துக் கொள்வதாக தகவல் கிடைத்துள்ளது. உரத்தட்டுப்பாடு என்று சொல்லி உரங்களை முன்னரே வாங்கி குவிப்பது வேறொரு அபாயத்துக்கே வழிவகுக்கும். இப்படியான சூழல் உருவாகி இருப்பதை அரசு விரைந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்துகிறேன். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைப்பார். திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இப்போது குறுவை பருவ நெல் சாகுபடி காலம் என்பதால் 5 லட்சத்துக்கு மேலான ஏக்கர்களில் சாகுபடி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உரத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற தகவல் வேகமாக பரவியுள்ளது.
தேவையான உரங்கள் வழங்கப்படும் என்று நடுவண் அரசு உறுதி அளித்துள்ள போதிலும் பயிர் சாகுபடி தொடங்குவதற்கு முன்பாகவே விவசாயிகள் உரங்களை மொத்தமாக வாங்கி குவித்து வருவதாக தெரிகிறது. இதிலே அரசு கவனம் செலுத்த வேண்டும். மூணாவது, மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. சாலை பராமரிப்பு என்பது படு மோசமான நிலையில் இப்போதும் இருப்பது விபத்துகளுக்கு வழிவகுக்கும். குண்டும் குழியுமான சாலைகளில் தேங்கி நிற்கக்கூடிய மழை வெள்ள நீரை விபத்துக்கு மழை வெள்ள நீரே விபத்துக்கு முக்கிய காரணியாக அமைந்துவிடக்கூடும். தலைநகர் சென்னை தான் மற்ற நகரங்கள் பெருநகரங்களை விட மோசமான சாலைகளை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கொல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற நகரங்களோடு நெரிசலில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற சென்னைக்கு மோசமான சாலை அமைப்பு காரணத்தால் விபத்தில் அனைத்து நகரங்களையும் போட்டிக்களத்தில் பின்னே தள்ளிவிடும் அபாயம் இருக்கிறது. நாடு முழுவதும் நடக்கிற மெட்ரோ ரயில் பணிகள், மேம்பால பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் காரணமாக நெடுஞ்சாலைகள் அனைத்துமே தங்கள் அடையாளத்தை இழந்திருக்கிறதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். மழைக்காலமான தற்போது.